Yeah, let's see. Hi. Politics is all about life and death of human beings. அதுதான் வந்து கரூரில் நடந்திருக்கு. கரூரில் வந்து விஜய் மூலமாக நடந்திருக்கு. அவர் விஜய் வந்து மதுரையில் கூட்டம் நடத்தியிருக்காரு, நாமக்கல்லில் கூட்டம் நடத்தியிருக்காரு, மற்ற இடங்களில் நடத்தியிருக்காரு. அங்கேயும் விபத்துக்கள் நடந்திருக்கு, சாவுகளும் நடந்திருக்கு. ஆனால் நாம் வந்து அதுக்கு இன்சென்சிட்டிவ். நம்மளுக்கு வந்து பெருசாக தலையில் இடி விழுந்தால் தான் நம்ம வந்து அந்த செத்து கிடக்கிற இந்திய சமுதாயத்துக்கு இந்த மாதிரி பெருசாக தலையில் இடி விழுந்து அது எழுப்புனா தான் விழிப்புணர்வு வருது. ஒன்று ரெண்டு சாவுக்கெலாம் நம்ம வந்து விழிப்புணர்வு அடையலை. இதுவே இந்த மாதிரி ஒரே சமயத்தில் பலர் வந்து ஆகாமல் இருந்திருந்தால் ஈவன் இதை கூடயும் வந்து கடந்து போக தான் எல்லோரும் முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த மொத சாவுலேயே இல்லாட்டினா மொத விபத்துலேயே நம்மளுக்கு விழிப்புணர்வு வந்திருந்தால் இந்த கரூர் பெருந்துயரத்தை தவிர்த்திருந்துக்கலாம். இது யாருக்கும் உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லைங்கிற மாதிரி யாரையும் சொல்லி குற்றமில்லை. Vijay doesn't have any constitutional authority. இப்போதைக்கு அவர்கிட்ட எந்த கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியும் கிடையாது. அதனால் he doesn't have any responsibility and he is not accountable. Only moral, மனசாட்சி, அதுதான் வந்து நம்ம எதிர்பார்க்குறது. அது அவர் வந்து தெளிவாக அவரோட வீடியோ மூலமாக எந்த வித ஒளிவு மறைவும் இல்லாமல் அவர் தெளிவாக அவர் மனசை திறந்து காமிச்சிட்டார்.
அதில் வந்து அது மூலமாக வந்து நம்ம அந்த ஒட்டுமொத்த இந்திய சமுதாயத்தின் மனசை வந்து பார்க்க முடிஞ்சது. அங்கே அந்த அகம் வந்து இருண்டு கிடக்கு. அப்படிப்பட்ட இருண்ட அகத்தில் தான் வந்து இவ்வளோ உயிர் பலியை, நரபலி கொடுத்துருக்கோம், தியாகம் பண்ணியிருக்கோம் என்ற உணர்வே இல்லாமல் இருண்டு கிடக்கு. அதை அவர் வந்து அது ஒளிவு மறைவு இல்லாமல் வெளிப்படுத்திட்டார். அது ஒரு நல்ல நல்ல விஷயம். இல்லைன்னா நம்ம வந்து நீயா நானா தமிழ், எங்கும் தமிழ். ஏதோ ஒரு விசேஷம் நடக்குது போல இருக்கு. ஆக விஜய் மூலமாக நம்ம அந்த அவர் கூட ஓடி வர்ற அந்த இளைய சமுதாயம், அவங்களோட பார்வை எல்லாமே வந்து வெளிச்சத்துக்கு வந்துடுச்சு. நாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம் நீயா நானா அதெல்லாம் பார்த்துட்டு, இது சாலமன் பாப்பையா பட்டிமன்றம் அதெல்லாம் பார்த்துட்டு, ஓ தமிழகம் தன் இதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கு, கலாச்சாரம் அப்படியே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால், இது எப்போ நடந்தது எப்படி நடந்ததுன்னு தெரியாமையே ஆகி போயிடுச்சு. இது வந்து 2000ல் அந்த அந்த குழந்தைய பறந்துருந்துன்னு வச்சுக்கோங்களேன், 2010ல் அது கையில் வந்து மொபைல் ஃபோன் வந்து இருந்திருக்கும். அது வந்து முழுக்க முழுக்க நாங்கள் தான் பொறுப்பு. சிலிக்கான் வேலி இங்கே அந்த மொபைல் ஃபோனை உருவாக்கி 2008ல் உருவாக்கி 2010லலாம் எல்லார் கையிலையும் கிடச்சிருச்சு. ஸோ அந்த பிள்ளைய வந்து மொபைல் ஃபோனில் வளர்ந்த சமுதாயம் அது வந்து சீர்கெட்டு போயிருக்குங்க. அது தெளிவாக தெரியுது. அந்த சீரமைக்க வேண்டிய பொறுப்பு இப்போது அது நல்லாவே அந்த அந்த சமுதாயத்தோட ஆரோக்கியம் உண்மை நிலைமை தெரிஞ்சால் தானே நம்ம வந்து ஒரு ஆக்ஷன் எடுக்க முடியும், பொறுப்பு எடுக்க முடியும். இல்லாட்டா நம்ம எல்லாமே நல்லா இருக்குன்னே நினச்சிக்கிட்டு இருந்திருப்போம். ஸோ அது வந்து தெளிவாக தெரிஞ்சிருச்சு.
அது அந்த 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 நரபலி விஜய்க்கு வந்து அசுர பலத்தை கொடுத்துருச்சு. அசுர பலம் கொடுத்துருச்சு. அந்த வீடியோ மூலமாக அவர் தன்னோட அகத்தில் உள்ள அசுர குணத்தையும் வந்து தெளிவாக வெளிப்படுத்திட்டார். அந்த எல்லாமே அசுர வேகத்தில் நடந்துருச்சு. எல்லாம் அசுர வேகத்தில் நடந்துருச்சு. ஸோ நரபலி வந்து எல்லாரும் தான், அரசியலுக்கு வரவங்க எல்லாருமே வந்து நரபலி கொடுத்து தான் ஆவாங்க. மோடி வந்து இந்த கோத்ராவில் அவர் தன் நரபலி கொடுத்தாரு. அப்புறம் வந்து ஜெயலலிதா சுனாமி, அது மூலமாக தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ பண்ணிடுறாங்க, அது வந்து ஆயிடுது. அவங்கெல்லாம் வந்து பதவிக்கு வந்த பிறகு அந்த நரபலி கொடுத்துருக்காங்க. அவங்க பண்ணதெல்லாம் வந்து அவங்க கொடுத்த நரபலிலாம் கணக்கில் வந்து பார்த்தா ரொம்ப ஜாஸ்தி தான். இந்த தம்பி விஜய் வந்து 41 சாவுன்னு அங்கே சொல்கிறாங்க. ஆனால் மற்ற ஊரில் நடந்த சாவெல்லாம் வந்து கணக்கில் வராமல் இருக்குது. சாவு அவன் செத்து போயிட்டான், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அவங்களுக்கு. அது இது எவ்வளோ 20 லட்சமோ 10 லட்சமோ ஏதோ ஒன்று கடன் இதாகி அவங்க பிரச்சனை ஒன்றும் இல்லாமல் சாவு அதுக்கு ஈடு இணை இல்லை. ஆனால் வந்து அடிபட்டு காயப்பட்டு ஆஸ்பத்திரியிலேருந்து பிழைச்சி அவன் வாழ்க்கையை அடுத்து வாழணுமே. அவனுக்கு வந்து மன ரீதியாக இதாக இருக்கும், கால் கை ஒடிஞ்சு போயிருக்கும். அவன் வந்து வாழ்க்கை தன்னுடைய மீதி வாழ்க்கையை வாழணுமே, அவங்களுக்கு தான் பெரிய சவால். ஸோ எல்லாத்தையும் பார்த்தா ஒரு நூற்றுக்கணக்கில் மனிதர்களோட வாழ்வு வந்து இந்த விஜய் அரசியலுக்கு வந்த மூலமாக பாதிக்கப்பட்டிருக்கு. யார் அரசியல் வந்தாலும் இந்த பாதிப்பு இருக்கும். இந்த பாதிப்பு வேணாம்னா நம்ம வந்து மன்னர் ஆட்சிக்கு தான் போகணும். ஒரு ஆள் பிறந்த உடனே அவங்களுக்கு வந்து மன்னர் ஆட்சி, ராஜ தர்மா எல்லாம் வந்து சொல்லி கொடுத்து பழக்கி அதில் மூலமாக ட்ரைனிங் பண்ணி கொண்டு வராங்கல்ல, அது மன்னர் ஆட்சி. இந்த மாதிரி மக்கள் ஆட்சியெலாம் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு காவு கொடுத்து தான் அதுலேருந்து தான் அவங்க வந்து ராஜ தர்மத்தை கற்றுக்குறாங்க. ஸோ இப்போ வந்து இந்த வழக்கமான அரசியல், ஆர்டினரி அரசியல், வட்டம், மாவட்டம், கட்சி, கொடி, கொள்கை, இந்த பெரியார், அண்ணாதுரை அந்த மாடல்லாம் இனிமேல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது.
அதுதான் வந்து இந்த விஜயை கூட உள்ள அந்த 2K kids, அவங்க மட்டும் இல்லை, அவங்களோட குடும்பம் எல்லாமே வந்து வேறு மாதிரி போயிருக்கு. வேறு லெவல், எல்லாமே வேறு லெவல். ஸோ இதுக்கு வந்து இது அசுர அரசியல். அந்த அரசியலில் வந்து வழக்கமான வட்ட மாவட்ட அரசியல் முடிஞ்சு போயிடுச்சு. இப்போ ஆரம்பிச்சிருக்கிறது அசுர அரசியல். இந்த அசுர அரசியலை வந்து ஹேண்டில் பண்ணணும்னா இவங்களாலலாம் முடியாது. ஸ்டாலின், எடப்பாடி, உதயநிதி அவங்களாலலாம் இந்த அசுர அரசியலை வந்து ஹேண்டில் பண்ண முடியாது. இது விஜய் மட்டும் இல்லை, விஜயை சுற்றி உள்ள அந்த கூட்டம் அதெல்லாம் வந்து அது நோ ஆர்டர் அட் ஆல். அது ஒழுக்கங்கிறது, ஒழுக்கம் கட்டுப்பாடு எதுவுமே இல்லை. இது உங்களுக்கெல்லாம் வந்து சொல்லி கொடுத்து இதெல்லாம் இது பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்கானது. ஸோ இந்த அசுர அரசியலை வந்து ஹேண்டில் பண்ணோம்னா ஆன்மீக அரசியல் தான் வந்து களத்துக்கு வந்தாகணும். ஆன்மீக அரசியல் வந்து களத்துக்கு வந்து தான் ஆகணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அந்த நிகழ்வு நடந்த உடனே Rajini வந்து அவர் பத பதச்சிட்டு தான் போயிட்டுருப்பார். அந்த அந்த பதப்பதப்பு வந்து அந்த அவர் போட்ட ட்விட்டில் வந்து தெரியுது. அவர் அது மட்டும்தானே பண்ண முடியும். அது பண்ணிவிட்டு அவரால் வந்து அங்கே இருக்க முடியலை, கரூருக்கு போக முடியாது. ஸோ வந்து வேறு என்ன வழி இல்லைன்னு சொல்லிட்டு இமயமலைக்கு கிளம்பிட்டார். டெல்லி போய் அங்கே பேசினாரா என்னன்னு தெரியல, இமயமலைக்கு போயிட்டார். ஸோ இமயமலைக்கு போயிட்டு அந்த கனத்த மனவேதனையோடு இமயமலைக்கு போயிட்டார். இமயமலைக்கு போயிட்டு அவர் பாட்டுக்கு அங்கே சாமியை கும்பிட்டுட்டு பேசாமல் இருந்துட்டு வந்திருக்கலாம். ஆனால் வந்து அங்கேருந்து கம்யூனிகேட் பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஒவ்வொரு படமாக விடுறது, வீடியோ விடுறது எல்லாம் வந்து அவருக்கு அங்கே ஏற்படுற மாற்றங்கள், மனமாற்றங்கள் வந்து உலகத்துக்கு வந்து வெளிப்படுத்திக்கிட்டு இருந்தார். அப்பயே ஆன்மீக அரசியல் வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஆன்மீக அரசியல் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நீண்ட ஆயுள் Rajini க்கு வந்து நீண்ட ஆயுள் அப்புறம் சீரான ஆரோக்கியம், நல்ல ஆரோக்கியம். அவர் அது வந்து ஆண்டவன் தான். அவருக்கு ஆண்டவன் மேலே நம்பிக்கை இருக்கிறதுனால அது ஆண்டவன் தான் கொடுத்துருக்கார். நீண்ட ஆயுள், சீரான ஆரோக்கியம். எதுக்கு இன்னும் 10 படங்கள் நடித்து கோடி கோடியாக சம்பாதிக்கவா? இந்த கரூர் மூலமாக அந்த ஆண்டவன் வந்து Rajini யை அசுர அரசியலை காமிச்சு இதுக்கு இதை வந்து சமாளிக்க ஆன்மீக அரசியல் தான் தேவை அப்படின்னு சொல்லி நம்ம யாரும் இழுத்துட்டு வரல. விஜயும் Rajini யை அரசியலுக்கு இழுத்துட்டு வந்தாருன்னா டைரெக்டாக சொல்ல முடியாது. கரூர் இன்சிடென்ட் இழுத்துட்டு வந்தால் சொல்ல முடியாது. அந்த இமயமலை இங்கேருந்து கரூர் அடிபட்டோடனே அந்த மன கஷ்டத்தோடு அங்கே இமயமலைக்கு போயிருக்காரு. இமயமலையில் தெளிவு ஏற்பட்டிருக்கு. ஆயுள் இருக்குது, ஆரோக்கியமும் இருக்குது. அவருக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. நல்லா தான் ஓடி ஆடி நடிச்சிட்ருக்காரு. ஸோ ஆரோக்கியம் இருக்குது, அரசியலுக்கு வர தகுதி தான். இப்போ இனிமேல் ஒன்று இப்போ ஒன்றும் சொல்லி ஓட முடியாது. தேவையாக இருக்குது. அந்த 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 சமுதாயத்தெல்லாம் ஒன்று விஜய் வந்து அவரது நான் சொல்ல நானே கேட்க மாட்டேன்னு சொல்கிறாரு. இவர் வந்து ஒரு தடவை சொன்னால் இன்னும் இந்த சமுதாயமும் இப்போ பிறந்திருக்கிற 10 வயசு குழந்தையும் Rajini மேலே ஒரு இதாக தான் இருக்குது. அதனால் அவர் வந்து கட்டாயம் அரசியலுக்கு வந்து தான் ஆவார். இனிமேல் இந்த இது இப்போ பாருங்கள், விஜய் களத்தில் இருக்கார், அப்புறம் Rajini களத்தில் வந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அப்புறம் உதயநிதி இனிமேல் அவர் அப்பாவை நம்பி அப்பா அம்மா மூலமாக இது பண்ணோன்னா அப்பா வந்து அவ்வளோதான் கொண்டு வர முடியும். டிப்டி சீஃப் மினிஸ்டர் அவ்வளோதான் அப்பாவால் நிறைவேற்ற முடியும். அடுத்து முதல்வர்னா நீ கையை ஊண்டி நீ சர்க்கஸ் அடித்தா தான் உண்டு. அவர் வந்து அவர் அந்த தமிழ் அப்புறம் அந்த கலைஞரோட அந்த அந்த தமிழில் விளையாட்டுற விளையாட்டு, அவர் உதயநிதி ஒரு கல்யாண வீட்டில் சொல்லியிருக்காரு, கை நம்ம விட்டு போகாது அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ இருக்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா, வட்டம் மாவட்டத்தை வச்சு கூட்டம் கூட்டமாக வந்து தொகுதி தொகுதியாக கணக்கு போட்டு இந்த தொகுதி நம்ம கிடைக்குமா, அந்த தொகுதி நம்ம, அப்படியெல்லாம் கணக்கு போட்டுலாம் முடியாது. உங்களுக்கு வந்து சோஷியல் மீடியா is வட்டம், அதுதான் வட்டம் மாவட்டம்லாம் அங்கேயே வந்துருச்சு. அது வந்து தேர்தல் வந்த பிறகு தான் வந்து அரசியல் இல்லை, தினந்தோறும் அரசியலாக இருக்குது. அதனால் இனிமேல்லாம் அந்த கட்சி அரசியல்லாம் வந்து செல்லாது. அதனால் வந்து விஜய் களத்தில் இருக்கார். எல்லாமே தனித்து தான். தனி இந்த கூட்டணி கிட்டணிலாம் வச்சு இனிமேல் இந்த ஸ்டாலின், எடப்பாடி அவங்கெல்லாம் ஓய்வு தான் பெற்றுக்கணும். இவர் யார், அந்த மதுரையில் அந்த உதயகுமார் வந்து சொல்கிறார் ஒரு அதிகாரியை பார்த்து, நான் பொது வாழ்வில் இருக்கேன், சாகிற வரை இருப்பேன், நீ அதிகாரி, நீ என்னை ஒன்றும் பண்ண முடியாது. அப்படியெல்லாம் ரொம்ப வந்து பொது வாழ்வில் இருக்க வேணாம். நீங்கள் வந்து உங்கள் பொது வாழ்வில் சேவை செஞ்சிட்டீங்க, நீங்கள் வந்து ஓய்வு எடுத்து பேர குழந்தைகளோடு விளையாடுங்க. அதுதான் வந்து இனிமேல் வந்து நீங்கள் பண்ண வேண்டியது. ஸோ வந்து விஜய் அரசியல், அவர் அசுர அரசியல். அதுக்கு வந்து இணையாக Rajini வந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஆன்மீக அரசியல் எல்லாமே இருக்குது ரஜினிக்கிட்ட வந்து. அவருக்கு இப்போ அமெரிக்காவிலேருந்து அந்த சொல்கிற அளவுக்கு மேனேஜ்மெண்ட்டுக்கு டீமெல்லாம் இருக்காங்க. அதனால் என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், திருப்பி போடணும்னா தமிழக அரசியல் இந்திய அரசியல் திருப்பி போடணும்னா அது எல்லாமே Rajini வந்து தான் ஆகணும், களத்தில் இறங்கணும். ஜெயிக்கிறது ஜெயிக்காது அப்புறமேட்டு. ஸோ விஜய்க்கும் ரஜினிக்கு தான் இனிமேல் போட்டி, மற்றவங்களாம் ஓரமாக ஒதுங்கிட வேண்டியது. இந்த அரசியல் விமர்சகர்கள் அவங்க வந்து அவங்க பண்ணுற அவங்க டேட்டா சயின்ஸு டேட்டா அதை விட பயங்கர டேட்டா வச்சு அவங்க மேனேஜ் பண்ணிருக்காங்க. அப்படி வந்து sum of the parts doesn't make it whole. Okay, அது அந்த புரட்டி போடுறது அது திடுதிப்புன்னு இப்படி தான் ஆகும். ஸோ அசுர அரசியல், நானும் அசுர அரசியல், அசுர பலம், அசுர குணம் எல்லாம் போடுறேன். அவங்க வந்து அந்த விஜயும் சரி, விஜயோட ஆட்களும் சரி, அதை ஒன்றும் அவங்க தப்பாவோ இதாவோ எடுத்துக்கல. அவங்க வந்து ஓ இதுவும் நல்லா தான் இருக்குது அப்படி தான் எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஆயிருக்கு, அந்த சமுதாயம் வந்து அப்படி ஆயிருக்கு. இது எப்போ ஆச்சு எப்படி ஆச்சுன்னு எவனுக்கும் தெரியல, ஆனால் ஆகி கிடக்கு. அதை வெளியில் கொண்டு வந்தது வந்து விஜய். அது மட்டும் வந்து இதுதான் இன்றைக்கி உண்மை. நீ வந்து பாரம்பரியம் திருவள்ளுவர், ஔவையார், திருவிளையாடல், சிவாஜி கணேசன், ஹரிச்சந்திரா அப்படிலாம் சொல்லிட்டுலாம் ஓட்ட முடியாது. ஸோ வந்து இனிமேல் இதுதான். இது இந்த தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் அரசியல் எப்பவும் உயிரோட்டம் உள்ள அரசியல். மற்ற மாநிலங்கள் தான் செத்த அரசியல். அது வந்து இவிஎம்மு, அப்புறம் வந்து ஓட்சோரி, எதை எதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, அது என்ன அரசியலா? இதுதான். ஒன்று வந்து களத்தில் இறங்கு, சாவா வாழ்வா சாவா அதெல்லாம் அப்புறமேட்டு களத்தில் இறங்கி வீரமரணம். இதுதான் உயிரோட்டம் உள்ள அரசியல். இங்கே தான் இளம் இளம் அரசியல்வாதியை வந்துட்டாங்க. Rajini வந்து அவர் பண்ணுறதுல இளம், அவரோட ஆக்ஷன் அந்த குணம்லாம் இளைய தலைமுறையை இழுக்குது. அதனால வந்து அவரும் இளைய தலைமுறையை சேர்ந்தவர் தான். ஸோ அதனால் ஆன்மீக அரசியல் இப்போ அவசியமாயிடுச்சு. இந்த அசுர அரசியலை டீல் பண்ணுறதுக்கு ஆன்மீக அரசியல் தான். ஆன்மீக அரசியல் வந்து வந்துருச்சு. வேறு யார் இருக்கா களத்தில்? ஸோ உதயநிதி வேறு வழி இல்லை, அவர் கண்டினியூ பண்ணி தான் போகணும். எடப்பாடி வந்து ரிட்டையர் ஆகிட்டு உதயநிதியும் எடப்பாடி பையனும் அலையன்ஸ் வச்சுக்கலாம். அப்படி தான் அது. அவங்க திராவிட மாடலை காப்பாற்றுறதுக்குன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிறது தான். ஸோ வேறு யார்? உதயநிதி, விஜய். மற்றவங்கெல்லாம் வந்து டிடிவி தினகரன், சீமான் அவங்கெல்லாம் வந்து ஒன்றும் பெருசாக மாற்றங்கள் இல்லை. ஸோ இந்த விஜய் மாதிரி, விஜய் பண்ண எவ்வளோ 3 மாதமோ எவ்வளோ தான் ஆயிருக்கு, அதுக்குள்ளே இவ்வளோ திருப்பி போட்டுருச்சே. ஸோ அதனால் வந்து ஸோ இதுதான் விஜய், உதயநிதி, இப்போ வந்து Rajini. Rajini நம்ம ஆசைப்படுறோம், அவர் இன்னும் இது வரைக்கும் ஒன்றும் கமிட் பண்ணல. ஆனால் அவர் வந்து வேறு வழி இல்லை. ஆயுள் இருக்குது, ஆயுசு இருக்குது, ஆரோக்கியம் இருக்குது, எல்லாமே இருக்குது. பேரனே இப்போ வந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டான். அந்த கடமையெல்லாம் முடிச்சாச்சு, குடும்ப கடமையெல்லாம் முடிச்சாச்சு, ஆண்டவனுக்கு காட்ட வேண்டிய கடமையெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ தேச மக்களுக்கு வந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை, வந்து தான் ஆகணும். ஸோ வந்து அடுத்து அண்ணாமலை பாவம். அண்ணாமலை வந்து மோடிக்கிட்டே சொல்லிடலாம். இவங்க அந்த அண்ணாதுரை வந்து பெரியார்கிட்ட போய் சொன்ன மாதிரி இது வந்து தனி கட்சி தான் ஆரம்பிக்கிறது வழி இல்லை. அதனால் வந்து மோடி முன்னேற்ற கழகம்னு சொல்லியே வந்து மோடிக்கிட்ட ஆசி வாங்கிட்டே வந்து இது பண்ணிடலாம். இனிமேல் அந்த இது தேசிய கட்சி, காங்கிரஸ்ஸு, பிஜேபி எல்லாம் அதெல்லாம் இனிமேல் அந்த மாதிரி மோனோலித்திக் பிக் இது வந்து இதாகாது. அதை விட நீங்கள் இந்த கோலாகல சீனிவாசன் ஒரு ஆள், அவர் மதுரைக்காரரான். அவர் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. தமிழக அரசியல் மட்டும் இல்லை, இந்திய அரசியலே கரூருக்கு முன் கரூருக்கு பின் அப்படின்னு, காப்பி காமு அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் கோலாகல சீனி வாயில் வந்து சனி இருக்கிறதுனால அவர் கூட ஒரு உண்மையை சொல்லிட்டார். விஜய்க்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, கேரளாவில் ரசிகர்கள், கர்நாடகாவில் ரசிகர்கள், கொஞ்சம் முயற்சி செஞ்சால் வந்து ஆந்திரா, தெலுங்கானா, ஆக டோட்டலாக சவுத்து யாருக்கும் எம்ஜிஆர் இருந்தார், கருணாநிதி இருந்தார், ஜெயலலிதா இருந்தாங்க, இப்போ ஸ்டாலின், இவங்க எல்லாம் 39 தாண்ட முடியாது. 39 தான் மேக்சிமம். இப்போ விஜய்க்கு வந்து 39 தாண்டி 50 வரைக்கும் போகலாங்கிற மாதிரி வந்து அந்த இவர் கோலாகல சீனிவாசன் வந்து சொல்லிட்டார். இனிமேல் வந்து விஜய் அடங்குவாப்லையா? விஜய் வந்து அடங்க மாட்டாப்ல. அந்த சைடு வந்து பிரசாந்த் கிஷோர், லல்லு பையன், அப்புறமேட்டு வந்து லால் பஸ்வான் பையன், எல்லாமே யங், இங்கிட்டு சிவசேனா பையன், young political leaders are evolving. That is a good one. மற்ற நாட்டிலெல்லாம் young political leaders are disrupting. அந்த இது ரோட்டில் போயிட்டு எல்லாத்தையும் அழிச்சிட்டு அந்த மாதிரி இல்லாமல் இங்கே வந்து அந்த மெயின் பொலிட்டிக்கல் இதில் வந்து இறங்குறாங்க. அது வந்து ஒரு நல்ல ஒரு இது. இது வந்து மோடிக்கு தான் நம்ம கிரெடிட் சொல்லணும். மோடி வந்து he is happy. அவருக்கு அடுத்து அவருக்கு ஒன்றும் இப்போ தொந்தரவே கிடையாது. அவர் பாட்டுக்கு பேசாமல் அவரோட அரசியலை கண்டினியூ பண்ணலாம். இந்த எவால்விங்லாம் வந்து அவருக்கு பிறகு இந்த மாதிரி தான் அவர் எதிர்பார்க்குறது, இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் தான். ஸோ அதனால் வந்து மோடி வந்து ஆசீர்வதித்து அவர் வந்து இது அண்ணாமலை நீ போய் தனி கட்சி ஆரம்பின்னே சொல்லுவார். அவருக்கு வந்து ஆர்எஸ்எஸ், பிஜேபி அதெல்லாம் வந்து இருக்கணும் அப்படிலாம் இல்லை. அவர் யாரையும் வந்து இது குஜராத்லேயே வளர்த்து விடலையா, அதனால் அவர் குஜராத்தில் உள்ள இது பிஜேபி நாசமாக போனாலும் போகட்டும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து விட்டார். இந்த மாதிரி வந்து ஜெயலலிதா நான் போனாலும் 100 வருஷம் இந்த கட்சி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த மாதிரிலாம் அவர் மோடி வந்து சொல்ல மாட்டார். மோடிக்கு வந்து அவருக்கு இப்போ பிரச்சனை இல்லாமல் போனால் அது போயிட்டு இருக்குது, அது ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. இந்த நாளைய ஜெனரேஷன், நாளைய political leaders evolving like a Vijay, அப்புறம் வந்து புது மாதிரியான இனோவேட்டிவ் வந்து Rajini, ஆன்மீக அரசியல்லாம் வேறு யார் சொன்னா? ஸோ அதனால் வந்துக்கிட்டு இதை உதயநிதியும் எடப்பாடி மகனும் சேர்ந்து திராவிட மாடலை காப்பாற்றட்டும். ஸோ இது இனி வந்து ஒரு விபத்தோ ஒரு சாவோ அது வராமல் பார்த்துக்கிறது தான் வந்து, அதுதான் அரசியல். இந்த லைஃப்பை வந்து மேனேஜ் பண்ணி, it's not a entertainment. Politics is not an entertainment. It is all about life and death. நீ சரியாக கவனிக்காட்டி சாவு, சரியாக எல்லாம் சரியாக செஞ்சால் வாழ்வு. அதுதான். ஸோ இதோட வந்து இதோட முடிச்சுக்கிறேன். யாருன்னு என்ன மாதிரி காமிச்சிக்கிறேன். ஓகே, நன்றி, வணக்கம்.